Hello friends, welcome. இந்த வீடியோவில் எப்படி மிக்ஸி ஜாரில் ஈஸியாக வந்து சப்பாத்தி மாவு பிசையலாம், கையில் வந்து எந்த பிசு பிசுப்பும் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்கனால கூட ஈஸியாக செய்ய முடியிற மாதிரி எப்படி வந்து மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம சப்பாத்தி மாவு பிசைய போகிறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கப்போ டம்ளரோ எதில் எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் தான் தண்ணியும் எடுக்க போகிறீங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நான் கோதுமை மாவு எடுத்துட்ட கப்லேயே வந்துட்டு அரை கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து ஒரு கப் கோதுமை மாவுக்கு கண்டிப்பாக அரை கப் தண்ணி தேவைப்படும். ஒரு teaspoon oil, already oil apply பண்ணியிருக்கீங்க. ஸோ தேவையான அளவு வேணுங்கிறவங்க ஊற்றிக்கோங்க. நெய்யோ இல்லை ஆயிலோ ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பல்ஸ் மோடில் 2-3 டைம் வந்து விட்டு விட்டு எடுத்தீங்கன்னா ஒரு 2-3 செகண்ட்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி பெருபெருன்னு வந்துடும். ஸோ எல்லோரும் என்னடா இது அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, ஈஸியாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிசு பிசுப்பும் இல்லாமல் கைவலி இருக்கவங்க ஈஸியாகவே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கூட இதை சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இல்லாத டைம் ஒரு 2-3 சப்பாத்தி போடணும், ஒரு 5-6 சப்பாத்தி போடணும் அப்படின்னா ஈஸியாக வந்து இதில் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து பெரிய சப்பாத்தினா ஒரு 4 சப்பாத்தி வருங்க. ஸோ சின்ன சப்பாத்தினா கண்டிப்பாக ஒரு 5-6 சப்பாத்தி இதில் வந்து சுட்டு எடுக்கலாம். ஸோ எந்த கைவலியும் இல்லாமல் வீட்லேயே வந்து சுலபமாக மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து இதுக்குன்னு தனியாக ஃபுட் ப்ராசஸிங் எதுவும் வாங்காமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜாரை வச்சே வந்து கையில் எந்த பிசு பிசுப்பும் இல்லாமல் அழகாக சாஃப்டாக கோதுமை மாவு ரெடி பண்ணிட்டோம். ஸோ நிறையா பேருக்கு சாஃப்டாக கோதுமை மாவு சப்பாத்தி வராதுக்கு ரீசனே வந்து மாவு பிசைகிற பக்குவம் தான். ஸோ இந்த டெக்னிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து வீட்டில் சாஃப்டாக சப்பாத்தி வந்து நீங்களே வந்து ஈஸியாக எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் மேக் பண்ணிடலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு கப்புக்கு போட்டு பழக்கிட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் 2-3 கப்பு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த பிளெண்டர் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.